ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய என்று முனிஞ்சிப்பட்டி தாண்டி போகும்போது நாங்குநேரி வழி முனிஞ்சிப்பட்டி தாண்டி போகும்போது உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய என்று அப்படியே பெய்க் குளத்திலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் தொடங்கிடும் பெய்குளம் வழியாக உங்களுக்கு கட்டாடி மகரம் இருக்குது கட்டாடி மகரம் பக்கத்தில் தான் அறிவான் மொழி ஒரு கிராமம் அந்த இடத்துல தான் நீங்கள் என்னை பார்த்துட்டு இருக்க முடிய முப்பத்தி ரெண்டு ஏக்கர் இடம் இருக்குது பஸ் ரோட்டில் இருந்து நேரில் ஒரு நூற்றி ஐம்பது அடி டிஸ்டன்ஸ் பஸ் ரோட்டில் இருந்து சைடில் வந்து இருபத்தஞ்சு அடி பாதை இருக்குது நல்ல கல் போட்டுட்டாங்க இருபத்தஞ்சு அடி பாறை ஒரு நூற்றி ஐம்பது அடி தான் சைடுல பாத்தீங்கன்னா ஒரு சைடு விவசாயம் நடக்கிறவுடைய நிலம் இன்னொரு சைடு மணிமுத்தாறு கால்வாய் உள்ள வந்துட்டோம்னா ஆங்காங்கே பனைகள் சில பனைகள் நிற்கிது ஒரு கிணறு இருக்குங்க நல்ல செம்மண் ஒரு ஏக்கருடைய விலை ஒன்பது லட்சம் ரூபாய் ஒரு விலை சென்டோடாயிரம் ரூபாய் கையெழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கையெழுத்துலாம் ரெண்டு கையெழுத்துல வந்து கிளியர் ஆகும் பக்கத்தில் எல்லாம் விவசாயிகள் நடந்துட்டு இருக்கூடிய இடம் பார்க்கிங்க முருங்கை விவசாயி வந்து இந்த இடத்துல வந்து அதிகமாக முருங்கை வச்சு விட்டுருக்காங்க உங்களுக்கு இந்த இடங்கள்ல இருந்தால் உங்களுக்கு இந்த மண்ணுக்கு முருங்கை நல்லா காய்க்கும் எல்லாமே ஐபரீடு தான் இங்கிருந்தா உங்களுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை போகக்கூடிய ஆர்னி பஸ் கம்ப்ளீட்டாக இந்த தான் கம்ப்ளீட்டாக இருக்கும் இங்கேருந்து முருங்க நல்ல தண்ணி கிரவுண்ட் வாட்டர் நிலத்தடி நீர் உள்ள இடம் அதுக்காக தான் இதை காணிக்கை இது நம்மளுடைய நிலத்தோட அந்த பஸ் ரோடு கார் ரோட்டுக்கும் நூற்றம்பது அடி கேப் இருக்கு பாருங்கள் அதில் வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த லேண்டில் இருந்து தான் வீடியோ எடுத்தது இந்த நமக்கு வந்து காரணம் என்னன்னா பக்கத்தில் வந்து உங்களுக்கு அந்த மணிமுத்தாறு கால்வாய் இருக்கிறதுனால நல்ல நிலத்தடி நீர் இருக்கும் இது கோடை காலமாகும் இந்த கோடை காலத்துல உங்களுக்கு இந்த அளவுக்கு தண்ணி கழிப்பாக வரும் இதுதான் நம்ம அந்த லேண்ட் முப்பத்தி இரண்டு ஏக்கர்ல இருக்கக்கூடிய கிணறு இப்போ இதுல உடனடியாக நமக்கு விவசாயம் செய்யணும்னா இபி லைன் வந்து இல்லை சோலார் வந்து உங்களுக்கு தெரியும் ரொம்ப சிம்பிள் மேட்டர் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணால் சோலார் போட்டு உங்களுக்கு தண்ணியை வந்து வெளியே எடுத்துடலாம் நல்ல விவசாயம் பண்ணதுக்கு ஏற்ற இடம் கிணறு வந்து நாலு பக்கமும் நல்லா அந்த தோளம் கட்டியிருக்காங்க லேசில் இடியக்கூடிய அளவில் இல்லை இப்போ நம்ம லேண்டுக்கு உள்ளேயே தான் நான் வந்து உணவாகி போயிட்டு இருக்கேன் பார்த்துங்க பக்கத்துலேயே குளம் இருக்குது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குளம் இந்த லேண்டோட ஒரு சைடு வந்து குளம் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த மணிமுத்தாறு கால்வாய் மற்ற ரெண்டு பகுதியேடு ஃபார்ம்கள் பண்ணைகள் இன்னை பார்க்குறது கோழி தன்னை இந்த மாதிரி பண்ணைகள் வச்சுருக்காங்க விவசாயங்கள் பண்ணுவாங்க விவசாயமுக்கு அந்த இடம் வந்து அதிகமாக விவசாயிகள் வந்து கை வசதக்கூடிய இடம் இந்த இடம் வந்து உங்களுக்கு தார் தாரோட்டுக்கும் இதுக்கும் ஒரு நூற்றி ஐம்பது அடி தான் டிஸ்டன்ஸ் இருக்கும் ஸ்டார்டிங்லேயும் உங்களும் காணிச்சு இனி வந்து அந்த எண் நம்ம இன்பது அட்டை போயிட்டு இருக்கோம் பாருங்கள் கடைசி அந்த அந்த கால்வாய் பக்கத்தில் போய் நின்று நான் உங்களுக்கு ரோடை க்ளோஸ் பண்ணி காணிக்க பாருங்கள் அப்படியே நான் வந்து ரோடை பார்த்து மூவ் பண்ணி போகிறேன் அவ்வளோதான் நம்மளுடைய ரோட்டுக்கும் நம்ம இடத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் அதுல பாதை வந்து இருபத்தஞ்சு அடி பாதை வந்து இருக்குது சாணம் தலைவரம் உள்ள பாதை பாருங்க அப்படியே நம்ம லெஃப்ட் திரும்புவோம் ரைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சேனலோட அந்த கால்வாயில தலைவரும் இப்போ நம்ம ரோடை பார்த்து போய்ட்டு இருக்கோம் இந்த இடத்துக்கு பக்கம் இருக்கக்கூடிய இடத்துல தான் நான் அந்த வீடியோ வந்து அந்த தண்ணி வந்து பாருங்க அதை நான் கவரேஜ் பண்ணி நான் தாலோடு போய் ஜாயிண்ட் ஆகும் நூற்றி ஐம்பது அடி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஸோ உங்களுக்கு தேவை கால் பண்ணுங்கள் இடத்த கொண்டு காணிக்கிறோம் ஓகே தேங்க்யூ